சத்குருநாத் மகராஜ் கி ஜெய். கோவிந்த கோவிந்த ராதா முகுந்தா முரளீதரானந்த கந்தா ஹரே மதுசூதனா கோகுலேந்திரா எங்கள் கோலாகலானந்த பிருந்தாவனானந்த கோபீஜனாம்போதி சந்திரா கோபீஜனாம்போதி சந்திரா. காயத்தினை நொந்து கர்மம் கழித்த பின் கதியினை தேடத்தகாதே - அதை கருத்தினில் கொள்ள புகாதே - வெறும் காலத்தினை சொல்லி நேரத்தில் பாதியை கனவென்று விட்டு விடாதே - வெறும் கனவென்று விட்டு விடாதே. கோவிந்த கோவிந்த ராதா முகுந்தா முரளீதரானந்த கந்தா ஹரே மதுசூதனா கோகுலேந்திரா எங்கள் கோலாகலானந்த பிருந்தாவனானந்த கோபீஜனாம்போதி சந்திரா. கண்ணால் அவனை நீ நாடு - நல்ல பண்ணால் அவன் புகழ் பாடு - இரு கையாலே தாளங்கள் போடு - இரு காலால் அடவூன்றி ஆடு - அந்த காலன் வந்தாலென்ன நேரில் அவன் கையில் தாளத்தை கொண்டு போய் போடு - யமன் கையில் தாளத்தை கொண்டு போய் போடு. கோவிந்த கோவிந்த ராதா முகுந்தா முரளீதரானந்த கந்தா ஹரே மதுசூதனா கோகுலேந்திரா எங்கள் கோலாகலானந்த பிருந்தாவனானந்த கோபீஜனாம்போதி சந்திரா. நித்யம் அநித்யம் பரத்வம் வசித்வம் என்றென்றும் புரியாது போ போ. நித்யம் அநித்யம் பரத்வம் வசித்வம் என்றென்றும் புரியாது போ போ. எங்கள் நீல நிறக்கண்ணன் நாமத்தை பாடும் ஆனந்தத்திற்கீடில்லை இப்போ. பாடும் ஆனந்தத்திற்கீடில்லை இப்போ.
கோவிந்த கோவிந்த ராதா முகுந்தா முரளீதரானந்த கந்தா ஹரே மதுசூதனா கோகுலேந்திரா எங்கள் கோலாகலானந்த பிருந்தாவனானந்த கோபீஜனாம்போதி சந்திரா. நேரத்தகும் என்று சொல்லு உன் நெஞ்சில் அவன் உரு கொள்ளு இன்னும் கூட ஒரு தரம் சொல்லு பல கோடி பழவினை தள்ளு. செல்வம் கோடி கொடுத்தாலும் பாடும் பிறவிகள் கூட கிடைக்குமோ சொல்லு பாட கூட கிடைக்குமோ சொல்லு அவனை பாடக்கூட கிடைக்குமோ சொல்லு. பாடக் கிடைத்த நா ஒன்று தாளம் போடக் கிடைத்த கை ரெண்டு இன்னும் கூடும் கரணங்கள் மூன்று வேதம் கோடி எனப்படும் நான்கு இந்த குற்றமற்ற சுகம் மற்றவர்க்கே சொன்னால் கொள்ளைதான் போகாதோ ஐந்து புலன் கொள்ளைதான் போகாதோ ஐந்து. கோவிந்த கோவிந்த ராதா முகுந்தா முரளீதரானந்த கந்தா ஹரே மதுசூதனா கோகுலேந்திரா எங்கள் கோலாகலானந்த பிருந்தாவனானந்த கோபீஜனாம்போதி சந்திரா. கையில் கிடைத்திட்ட கண்ணல் கனி சாற்றை மெய்சுவைக்கப்படாதோ அதை கருத்தினில் கொள்ள புகாதோ. வெறும் காலங்கள் கோலங்கள் அவை இவை என்று சொல்லி காலனில் வசப்படாதே காலனில் வசப்படாதே. பச்சை நிறம் பட்டமேனி பரம் பாடி கிடைத்திட்ட போதே எமை பழவினை ஒன்றும் செய்யாதே. இங்கு பண்ணின புண்ணியம் திண்ணம் பலித்திட பாடிட வாரும் தப்பாதே கண்ணனை பாடிட வாரும் தப்பாதே. கோவிந்த கோவிந்த ராதா முகுந்தா முரளீதரானந்த கந்தா ஹரே மதுசூதனா கோகுலேந்திரா எங்கள் கோலாகலானந்த பிருந்தாவனானந்த கோபீஜனாம்போதி சந்திரா.
காணக் கிடைக்காத தங்கம் இங்கு கண்டு களிக்க சத்சங்கம் இங்கு வேண்டியது அருள் பொங்கும் நிகர் இல்லை என்றென்றும் தங்கும். கோணக் கோணச் சொல்லி கோவிந்தா என்றாலும் கூட அருள்தானே பொங்கும் கூட அருள்தானே பொங்கும். ஆடும் சுகமொன்று போலே இந்த பாரில் இல்லை ஆதலாலே நாடறிய சொல்லு மேலே. கூட கலந்திட்ட ஹாசம் பரந்திட்ட கோலாகலத்து கப்பாலே கோலாகலத்து கப்பாலே. கோவிந்த கோவிந்த ராதா முகுந்தா முரளீதரானந்த கந்தா ஹரே மதுசூதனா கோகுலேந்திரா எங்கள் கோலாகலானந்த பிருந்தாவனானந்த கோபி ஜனாம்போதி சந்திரா கோபி ஜனாம்போதி சந்திரா. சத்குருநாத் மகராஜ் கி ஜெய்.